முன்னொரு காலத்தில் தேவர்களும் அசுரர்களும் இடையே தொடர்ந்து நடந்த யுத்தங்களால் பூமியில் அநீதி அதிகரிக்க ஆரம்பித்தது. அந்த நிலையில் மக்கள் தங்கள் பாவங்களின் பாரத்தில் துடிக்கத் தொடங்கினர். அப்போது பிரஹ்மாதேவர் யோசித்து, இந்த உலகுக்கு நீதியை பராமரிக்க ஒரு தெய்வீக சக்தி வேண்டும் என்றார். அவரின் தபசால் ஒரு குளிர்ந்த சுடராக வானிலிருந்து ஒரு ஒளி பூமியில் இறங்கியது. அந்த ஒளியிலிருந்து பிறந்தவர் கருப்பு நிறத்தில் பிரகாசிக்கும் கண்கள், கையில் பாசக்கயிறு, நெற்றி ஜுவாலையுடன் யமன்தான். பிறந்த கணத்திலே அவர் கேட்டார், என் கடமை என்ன? பிரஹ்மா சிரித்து, நீயே வாழ்க்கையின் சமநிலையை காத்திடுவாய். ஒவ்வொரு ஆத்மாவையும் அதன் புண்ணியம் பாவத்திற்கு ஏற்ப வழி நடத்துவாய். அந்த நொடியே யமன் தன் பசுமை மீது ஏறி மரணம் அல்ல, சமநிலையை காத்திட வந்த தெய்வீக சக்தியாக தன் பணியை தொடங்கினார்.